ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த சில நிகழ்ச்சிகளாக தொடர்ந்து மாந்தி பகவானுக்கு உண்டான மகத்துவம், மாந்தி பகவானுக்கு உண்டான சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மாந்தி பகவான் உருவான வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் புராண கதை ரீதியாக நம்ம வந்து பூரணமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கடந்த நிகழ்ச்சியில் ஒன்பது நவகிரகங்களும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானிடம் முறையிடும் பொழுது அந்த சிவபெருமான் வந்து இந்த ஒன்பது கிரகங்களுடைய ஒற்றுமையை பார்த்து இவர்களால், அதாவது ஒன்பது கிரகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சிறு உருண்டைக்கு மாந்தி பகவான் என பெயரிட்டு அந்த மாந்தி பகவானுக்கு இந்த ஒன்பது கிரகங்களுடைய மொத்த ஆதிக்கத்தையும் மொத்த வலிமையும் வந்து கொடுத்துருக்காரு, வரமாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் நிகழ்ச்சியை பார்த்த நிறைய பேர் மாந்தி பகவான் அப்படிங்கிறதா என்ன அப்படிங்கிறத நிகழ்ச்சியில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி குளிகன்னு சொல்கிறாங்களே அது என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது மாந்தி அல்லது குளிகன் இந்த இரண்டுமே வந்து ஒரே கிரகம்தான். ஒரு சில சாஸ்திரங்களில் மாந்தியை வந்து மாந்தி பகவான் வந்து குறிப்பிட்டிருக்குது. அதே இன்னும் ஒரு சில சாஸ்திரங்களில் இதே மாந்தி பகவானை வந்து குளிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிடக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. மலையாள நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி அப்படிங்கிற இந்த கிரகத்தை வந்து குளிகன் அப்படிங்கிற பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய வழக்கம் காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் குளிகன் நிற்கிற இடம் குட்டிச்செவர் அப்படிங்கிற ஒரு பழமொழியை கேரள சாஸ்திரத்தில் வந்து அடிப்படையாகவே சொல்லி வச்சிருக்குது. குளிகன் அப்படிங்கிற அந்த மாந்தி வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் வந்து பாழாயிரும். அந்த இடத்துல கிடைக்க வேண்டிய நன்மைகள், அந்த ஸ்தானத்துக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் நமக்கு உண்மையாக கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மறைமுகமாக இரண்டு வரியில வந்து குளிகன் நிற்கிற இடம் குட்டிச்சுவர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பழமொழியாக ஆழமாக சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக அபசகுணமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த குளிகனுக்கு மட்டும் இந்த மாதிரி அபசகுணமான வார்த்தைகளை ஏன் சாஸ்திரத்தில் சொல்லுது அப்படின்னா, அவ்வளவு ஆழமாக, அவ்வளவு வந்து ஒரு மிகப்பெரிய மகத்துவமாக அல்லது அவ்வளவு ஒரு கொடுமையாக அந்த இடத்துக்கு தகுந்த பலன்களை வந்து தடுத்துறார் அல்லது தாமதம் பண்ணுறார் அல்லது கொடுக்க முடியாமல் எதிர்மறையான மிகப்பெரிய கெடுதல்களை உருவாக்குறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான சாஸ்திர ரீதியான ஒரு சில பழமொழிகளை நமக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் அவங்க இஷ்டப்பட்டு சொல்லி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த மாந்தி பகவான் குளிகன் என்று சொல்லக்கூடிய இந்த மாந்தி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது கிரகங்களில் நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்குது.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு கிரகத்தை விட மற்றொரு கிரகத்துக்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஆதிக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவானை விட சந்திர பகவானுக்கு குளிர்ச்சி அப்படிங்கிற ஆதிக்கம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. சூரியன் சந்திரனுக்கு மேலே செவ்வாயுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய பலமாக இருந்துட்டு இருக்குது. புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதற்கு விட அதிகமாக இருந்துட்டு இருக்குது. குரு பகவானுடைய ஆதிக்கம் மற்ற கிரகத்துடைய ஆதிக்கங்களை வந்து ஓரளவு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற சாஸ்திர பழமொழியும் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம், அதாவது ஒரு மனுஷாளுக்கு சுக்கிரதசை வந்தது அப்படின்னு வைங்களே, அவருடைய ஜாதகத்தில் நல்ல ஆதிக்கத்தோடு சுக்கிரதசை வந்தது அப்படின்னா அவர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த வகையில் சுக்கிர பகவானுக்கு ஆதிக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த எல்லா கிரகங்களுக்கு மேலே சனி பகவானுக்கு வலிமையான ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது அப்படிங்கிறத விட நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச இயல்பான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதாவது சாஸ்திரமோ சாமியோ அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் கூட சனி பகவானை பற்றிய பயம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு தான் ஆதிக்கம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது, வலிமை அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. ஆனால் அந்த சனி பகவானுக்கு மேலே ராகு பகவானுக்குத்தான் மிகப்பெரிய ஆதிக்கம் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த ராகு பகவானுக்கு மேலே ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானுக்குத்தான் மிகப்பெரிய வலிமை இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. ஆக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிக்கங்களும் வலிமைகளும் மிகப்பெரிய பெருமையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இந்த ஒன்பது கிரகங்கள், அதாவது சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த ஒன்பது கிரகங்களுடைய மொத்த ஆதிக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன் அப்படிங்கிற கிரகம் எடுத்திருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால தான் இந்த கிரகத்துக்கு மேலே வலிமையான கிரகமாக மாந்தி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளவுதான் யோகம் இருந்துகிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் கொடுமை இருந்துகிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் சோதனை இருந்துகிட்டு இருந்தாலும் அந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய காலம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மிக மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட மாந்தி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.